Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் அழுகிடுச்சினு தூக்கி போடுறீங்களா? இனிமே தெரியாமல் கூட அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஆப்பிளுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுவது நல்லது என கருதப்படும் ஒரு பழம் இருந்தால் அது வாழைப்பழமாகத்தான் இருக்கும். இந்த பழத்தில் விட்டமின்கள், நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாகவே உள்ளன. பெரும்பாலான மக்கள் பச்சையான வாழைக்காயை சமைத்து சாப்பிடுகிறார்கள். அதே சமயம் மஞ்சள் நிற வாழைப்பழங்களை அப்படியே உட்கொள்கிறார்கள் அல்லது ஜூஸாகவும் தயாரித்து குடிக்கிறார்கள். வாழைப்பழம் அதிகமாக பழுக்கும் போது அதன் தோலின் நிறம் கருப்பு அல்லது பழுப்பு நிறமாக மாறும். இது போன்ற சூழ்நிலையில் அதை அழுதியத அதை அழுகியதாக கருதி பெரும்பாலான மக்கள் குப்பையில் வீசுகிறார்கள். ஆனால் அவை உங்கள் உடலுக்கு அதிசயங்களை செய்கிறது. ஆம், அதிகமாக பழுத்த வாழைப்பழம் சாப்பிடுவதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். பழுத்த வாழைப்பழங்களில் அதிக ட்ரிப்டோஃபோன் உள்ளது. இது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. பழுத்த வாழைப்பழங்களை ஏன் எரியக்கூடாது என்றும் அதில் உள்ள நன்மைகள் பற்றியும் பார்க்கலாங்க. அதிகமாக பழுத்த வாழைப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் பல நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி பழுத்த வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிடுவதால் செல்கள் சேதமடையாமல் இருக்கும். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். அதிக பழுத்த வாழைப்பழங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ள பழுத்த வாழைப்பழம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் பழுத்த வாழைப்பழம் சாப்பிடுவதால் உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு குறையும், உங்கள் இதய நோய் அபாயமும் குறையும். பழுத்த வாழைப்பழத்தில் இருக்கும் மாவுச்சத்து இலவச சர்க்கரையாக மாறுகிறது. இதன் காரணமாக அவை எளிதில் ஜீரணமாகும். அவற்றை உண்பதால் உடலுக்கும் உடனடி ஆற்றல் கிடைக்கும். பலவீனமான செரிமான அமைப்பு உள்ளவர்கள் பழுத்த வாழைப்பழங்களை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதிக பழுத்த வாழைப்பழங்களை உட்கொள்வதன் மூலம் நெஞ்செரிச்சல் பிரச்சனையை சமாளிக்கலாம். உண்மையில் அவை ஒரு ஆன்டாக்சிடாக செயல்படுகிறது. இதில் உள்ள குணங்கள் வயிற்றின் உள்புறணியை தீங்கு விளைவிக்கும் அமிலங்களிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் பழுத்த வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டால் அசிடிட்டி பிரச்சனையிலிருந்து நீங்கள் விரைவில் குணமடையலாம். அதிக பழுத்த வாழைப்பழத்தின் தோலில் ஒரு சிறப்பு வகை பொருள் உருவாகிறது. இது கட்டி நெக்ரோசிஸ் காரணி என அழைக்கப்படுகிறது. புற்றுநோய் மற்றும் பிற அசாதாரண செல்கள் வளர்ச்சி அடைவதை தடுப்பதன் மூலம் இது செயல்படுகிறது. புற்றுநோயை தடுக்கவும் உதவுகிறது. அதனால் பழுத்த வாழைப்பழத்தை அன்றாடம் சாப்பிட மறக்காதீர்கள். நீங்கள் தசை வலியால் அவதியடைந்தால் தினமும் பழுத்த வாழைப்பழங்கள் சாப்பிடுங்கள். பழுத்த வாழைப்பழங்களில் பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் தசை வலி மற்றும் தசை பிடிப்புகளை போக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.